Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோயம்புத்தூர் சகோதரி எனக்கு கிஃப்ட் பண்ண அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். ஸோ அந்த கிஃப்ட் என்னென்னு பார்க்கலாமா? செடிகள் தான், பல்ப்ஸ் வெரைட்டிஸ் அண்ட் கொஞ்சம் செடிகள் விதைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்க என்கிட்ட காசு வாங்காமல் கொடுத்தது தான் பெரிய சந்தோஷமான விஷயம். அதனால தான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், பாருங்களேன். நான் கேட்டது கொஞ்சம் தான், ஆனால் அவங்க கொடுத்தது அதிகமாகவே இருந்தது. ஸோ இந்த டைமில் நான் உங்களுக்காக நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஐஸ்வர்யா, எனக்கு இந்த கிஃப்ட்டை வந்து காசு வாங்காமல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா சிலர் வந்து செடிகள் வாங்குறாங்க, காசு கொடுத்துட்டு வாங்குறாங்க. பட் இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருக்கிற செடிகளை நமக்கு வந்து காசு வாங்காமல் கிஃப்ட் பண்ணுறது ஒரு பெரிய இது வேணும் இல்லையா, பெரிய மனசு வேணும். ஸோ அவங்க எனக்காக இந்த மாதிரி கிஃப்ட் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ பாருங்களேன், எவ்வளோ செடிகள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீட்ஸும் கொடுத்துருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டது வந்து yellow rain lily bulbs and பிரம்ம கமலம் செடி தான். பட் இருந்தாலும் அவங்க கொடுத்தது இந்த மாதிரி பாருங்கள், ரெயின் லில்லி பல்ப்ஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏஷியாட்டிக் லில்லிக்கு பிளான்ட் கூட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அதுவும் டிஃப்ரெண்ட் வெரைட்டி பிரிஞ்சால், அப்புறமா காஸ்மாஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டி, வின்கா, இதெல்லாமே எனக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ பாருங்களேன், எனக்கு வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு தருணமாக இருந்தது பாருங்களேன். அதுவும் இல்லாமல் பல்பு எனக்கு வந்து பூக்களோடவே கொடுத்துட்டாங்க. அது எல்லோ கலர் ஃப்ளவரோடவே இருந்தது. அது அதை விட ஆச்சரியம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் வந்து ரெண்டு மூணு யூடியூப் சேனலில் நான் வந்து rain lily bulbs yellow colour நான் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன். ஆனால் அவங்க அனுப்பி கூட வச்சாங்க. நான் காசு கொடுத்தேன், அனுப்பி கூட வச்சாங்க. பட் இருந்தாலும் எல்லாமே ஒயிட்டும் பிங்காகவுமே இருந்தது. ஸோ ரொம்ப ஏமாந்துட்டேன். அடுத்து நர்சரியில் போய் வாங்கினோம். அவங்களும் பூக்கள் இல்லாமல் எனக்கு பிளான்ஸாக கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு பிங்காகவே அமைஞ்சிடுச்சு. சரி, நம்ம ஆன்லைனில் வாங்கலான்னு நான் ஆல்ரெடி எப்போவுமே நான் வாங்குறேன், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். அவங்களும் என்னை ஏமாற்றிட்டாங்க, பிங்க் கலராகவே வந்துருச்சு. பட் இருந்தாலும் இவங்க எனக்கு பல்பில் வந்து மொட்டோடவே கொடுத்து, ஸோ அதுவும் எனக்கு பூத்துருச்சு. எனக்கு கையில் வரும்போது எல்லோ கலர் ஃப்ளவரோட கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி நாங்கள் அவங்க கொடுத்த கிஃப்ட் எல்லாமே பிளான் பண்ணி வச்சிட்ருக்கோம். பாருங்களேன், நாங்கள் கிரவுண்ட் கார்டனில் சில செடிகளை தரையிலேயே பிளான் பண்ணிட்டோம். இந்த பிரம்ம கமலம் செடி கூட அவங்க வாட்டர் மூலமாக ப்ரொபகேட் பண்ணி எனக்கு வேரோடையே கொடுத்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ அழகாக சந்தோஷமான விஷயமா இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். ஸோ ஒரு யூடியூபருக்கு இதை விட வேறு என்ன சந்தோஷம் இருக்க முடியும், ஃப்ரீயாக கொடுக்கறத விட. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே நாங்கள் பிளான் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இங்கே பாருங்களேன், லில்லி பிளான்ட்டும் நாங்கள் வச்சாச்சு. அடுத்து பிரம்ம கமலம் செடியும் வச்சுட்டோம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு செடி கொடுத்தாங்க பிரம்ம கமலம் பிளான்ட். இது எல்லாமே எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தது தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வந்து இந்த எல்லோ ரெயின் லில்லி பல்ப்ஸ் வந்து நாங்கள் தொட்டியில் ரீபாட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து அவங்க சொன்னாங்க தொட்டியில் கொஞ்ச நாள் வச்சு வளர்க்க வளருங்க சிஸ்டர்னு சொன்னாங்க. ஸோ அதன் அவங்க சொன்னதுன்னு பேரில் நான் வந்து தொட்டியில் மண்கலவை ரெடி பண்ணியிருக்கேன். ரெயின் லில்லி பல்ப்ஸுக்கு நம்ம வந்து சாதாரண தோட்ட மண் கொஞ்சம் கோகோ பீட் சேர்த்து உரம் சேர்த்து நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் அர்ஜென்ட்டாக வைக்கிறதுனால நான் வந்து உரம் எடுக்கலை. உரம் இனிமேல் தான் ரெடி பண்ணணும் வாங்கி அதுக்கப்புறமா நான் வந்து இப்போ செடிகளுக்கு கொடுத்துக்குவேன். ஸோ இப்போதைக்கு கோகோபீட் பாதி கொஞ்சம் தோட்ட மண்ணோட நான் சேர்த்து மண்கலவை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்களேன், எல்லோ கலர். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க கொடுத்ததும் பார்க்கவும். என்னோடய ஹஸ்பண்ட் தான் எல்லாமே பிளான் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள், நான் இதெல்லாமே ஷேடில் வச்சுருக்கேன். அவங்க சிஸ்டர் சொன்னாங்க நீங்கள் வந்து சாதாரணமாக வச்சுடுங்கன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நான் ஷேடில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா கோயம்புத்தூர் சைடில் அவங்க இருக்கிறதுனால மழை பெஞ்சிட்ருக்கு. பட் எங்கள் ஊர் தூத்துக்குடி சைட்லலாம் நல்ல வெயில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்காமல் கொஞ்ச நாளைக்கு ஷேடில் இருக்கட்டும்னு பாருங்கள். இந்த அடுக்கு செம்பருத்தி செடிக்கு இடையிலே நான் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks once again Aishwarya. நீங்கள் பல்ப்ஸ் வாங்குறீங்கன்னா ஃப்ளவர் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.